உனக்கு என்ன வேணும்? நீ எதுக்கு வந்த இங்க? அதுக்கு பதில் சொல்ல.
எனக்கு என்ன வேணும்?
பொரி உருண்டை வாங்கி கொடுத்தேன், கடலை மிட்டாய் வாங்கி கொடுத்தேன், தேங்காய் மிட்டாய் போட்டேன்னு வை.
உண்மையை சொல்றவர்கள் ஞானி அப்பா.
எதுக்கே சொல்ற? எதுக்கு சொல்ற?
அப்ப வாங்கல சத்தியம் பண்ணு.
யாரு? நான் என்ன கேக்குறேன், மேடைக்கு வெளியில
ஹார்ட் பலூன் வாங்கி கொடுத்தேன் 2012ன்னு நினைக்கிறேன்.
ஆமா,
பொன்னமராவதி பக்கம் நாடகம், அப்பா வந்தார். உங்க அப்பா ஹார்ட் பலூன் நீ உடச்சிட்டீல,
இது என்னையா பண்ண சொல்றப்ப? அதுக்கு
அதெல்லாம் நன்றியே மறக்காத, எதுவும் பண்ணாதேன்னு சொல்றேன்.
என்ன பண்ணணும்? அதுக்கு நான் என்ன கேக்குறேன், மேடைக்கு வந்துட்டா நீ சாதாரண கோமாளி பையன்.
பெசல் ஜிகர்தண்டா
ஏய் மேடைக்கு வெளியில ராதாகிருஷ்ணன்னா அவருக்குன்னு ஒரு தனி மரியாதை இருக்கு. ஒரு நல்ல இறைவன் எல்லோருக்கும் பிறருக்கு கொடுக்கணுங்கிற மனதை கொடுப்பதல்ல. செல்வம் எல்லார்ட்டையும் இருக்கலாம், புகழ் இரு. இந்த புகழை வைத்து அதனால் இல்லாதவர்களுக்கு,
புகழ் குக்கு துக்கமாலி, அந்த புகழ் இல்லை. சரி, என்னை பத்தி சொல்ற,
இயலாதவர்களுக்கு தன்னை இயன்றதை செய்யும் அந்த மனது இருக்குல்ல, அந்த மனதுக்கு கோடான கோடி நன்றி. அதை வெளியில வச்சு தெரிவிக்கலாம். மேடைக்கு கீழே இங்க வந்துட்டா நீ கோமாளி பையன், சரியா?
அவ வீட்டுக்கு போயிடுவா. அப்புறம்
அதுக்கு என்ன பேசணுமோ அதை மட்டும் பேசணும். குட்டுத்தேன்னு வை.
கொடுத்தா வேணாம்.
என்ன வேலை உனக்கு இங்க?
கோமாளி.
அதானே வேலை.
ஆ,
எந்த ஊர்லயே அது கோமாளி பையன் எப்படி வருவானா?
கோமாளி இப்படித்தான் வருவேன்.
காட்டுக்குள்ள இதுல தினைய காக்க போற நீங்க.
ஏ பூரா அட்டைப்பூச்சி இதெல்லாம் இது
பேர் என்ன?
வச்ச பேர் அவ்வளோதான். நீங்கள் தானே சொன்னீங்க எதிர்த்து பேசக்கூடாது. என் பேரை நீ கரெக்டாக சொல்லி போய் ஒரு ரூபா தரேன் சொல்லு.
உங்க அப்பா பேர் என்ன?
அவங்க அப்பா வச்ச பேர் அவ்வளோதான்.
உங்க அம்மா பேரு?
பொம்பளை
பேரைத்தான் கேட்டேன். உங்க அம்மா ஆம்பளையா பொம்பளையா நான் கேட்டேன்.
பேரா
வேண்டாம், மடப்பலை.
கலைமான் புயல தான் இருக்கு. மடப்புயல் இல்லை, 8 ரூபா பாக்கெட்டு.
கலைமான் போயில 8 ரூபான்னு உனக்கு எப்படி தெரியும்?
கடை வச்சிருக்கேன்ல,
எங்க?
தொண்டி முக்குரோடு.
தொண்டி முக்குரோடா?
ஆமாம், தொண்டி வீரசோளம் பக்கத்தில் இருக்கு.
என்ன தொண்டி வீரசோழன் பக்கத்துல இருக்கா?
ஆமாம், வீரசோளம் கமதிக்கு ஒட்டி இருக்கு. கமதி எங்கே இருக்குன்னு கேளுவேன்.
கமுதி எங்க இருக்கு?
அறந்தாங்கி பக்கத்தில்.
அடப்பாவி, அறந்தான் எங்க இருக்கு?
அறந்தாங்கி இருக்குன்னு கேளுவேன். டெல்லி பக்கத்தில். எத்தனை வேத்த லூஸ் ஆக்கியிருக்கேன் நான். உன்னை தூக்கி வளர்த்ததெல்லாம் நீ மறந்துட்ட வெங்கடு.
ஐயோ இரு வாரேன், நான் கேட்கறேன்.
வெங்கடு வெங்கடு நீ மறந்துட்டு வெங்கடு. அவ்வளோதான்.
ஐயோ
அடுத்த சூப்பர் சிங்கர் டைட்டில் வின்னர் நீ தான். ஆள் தெரியும். ஏன்னா எனக்கு ஃபோன் வந்துருச்சு, அது விஜய்டிவிலேருந்து பேசுனாங்க. அடுத்த எபிசோடு தம்பி வெங்கடு சூப்பர் சிங்கர்.
ஏய், இந்த பேச்செல்லாம் நல்லா வாழைப்பழமா பேசுற, நல்லா இனிக்க இனிக்க உன் மண்டை ஆளும். மேடைக்கு வந்து ஏதாவது ஒரு, இப்ப நீ யாரு என்ன நான் என்ன எல்லாருக்கிட்டையும் மேடையில போய் இந்த கதையை நடத்தி கொண்டு போயிடலாம். ஆனா இவன் வந்தானா தரித்திரம் பிடிச்சவன் என்ன பேசுறான்னு அவனுக்கும் தெரியல எனக்கும் தெரியல. ஐயோ
மொத்தத்தில் ஊருக்கே தெரியல.
அவ்வளவுதான், வேற என்ன பண்றது? அது ஒரு தலையெழுத்து.